ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெள்ளை பட்டாணி சுண்டல் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து வெள்ளை பட்டாணி வந்து ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஊறி வந்திருக்கு நம்மளுக்கு. இது வந்து இப்போ வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து இது சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குங்க. இது முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகம் சேர்த்த வேண்டாங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த பருப்பு முங்கி வர அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. இது வந்து நம்ம உங்கள் குக்கர் வந்து எப்படி விசில் விட்டால் வேகுமோ அதை பொறுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு விசில் விட்டு மீடியமில் வச்சா, ரொம்ப சிம்மில் வச்சா ஒரு 2 விசில் ஒரு விசில் விடலாங்க. மீடியமில் வச்சா ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. இது விசில் போட்டு வேக விட்டுடலாங்க. அது வெந்துட்டுருக்கிறப்ப நம்ம 2 பச்சை மிளகா வந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக இது கூட கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி புதினாவும் சேர்த்துக்கலாங்க கட் பண்ணி. கொஞ்சமாக சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க நம்மளுக்கு. நம்ம அது ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு பட்டாணி சுண்டல் வந்து நல்லா மலர்ந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்திக்கிறேங்க. சுவைக்கேற்ப நம்ம சேர்த்திட்டு குலுக்கி விட்டுறலாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குதுங்க. அந்த தண்ணியில் கரைஞ்சி நம்மளுக்கு அதில் அந்த சூட்லேயே பிடிச்சிக்குங்க. இது போல் நல்லா குலுக்கி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே வந்து அந்த உப்பு வந்து கரைஞ்சிக்குங்க நம்மளுக்கு. இது இருக்கட்டுங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்குதுங்க. வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கூடவே கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பும் சேர்த்திக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா நம்மளுக்கு கடுகு பச்சைக்கடலை பருப்பு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. ஒரே ஒரு வரமிளகா வந்து விதை எடுத்துகிட்டு வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அதையும் சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
நம்மளுக்கு அதிகமாக இது வதங்க வேண்டியது இல்லைங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதுங்க வெங்காயம். இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தண்ணி சேர்த்தாமல் அரைச்சி வச்சுக்கிறேங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டும் நல்லா இவ்வளோ நீளம் வந்து இஞ்சி துண்டும் ஒரு 3 பூண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. அதையும் சேர்த்து நம்ம இது கூட வதக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போக இதை வதக்கி விட்டுக்கலாங்க. எண்ணெயில் நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம், அந்த அரைச்ச மசாலாவோட வாசமெல்லாம் நம்மளுக்கு நல்லா பச்சை வாசம் போக வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், பச்சை வாசம் போக நல்லா வதங்கி நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்மளுக்கு அடியெல்லாம் பிடிக்காதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் வந்து நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வருங்க நுர விட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேகச்சு வச்சுக்கிற அந்த சுண்டலை வந்து அந்த தண்ணியோடவே வந்து கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குங்க. நான் அளவாக தான் இந்த முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சும்மா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தான் தண்ணி இருக்குங்க. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி இருக்குங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மலர்ந்து வெந்து வரல அப்படின்னா ஒரு சில பருப்புலாம் வந்து இது போல் உடஞ்சி வெந்து வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு வெந்து வரலைன்னா நீங்கள் சும்மா ஒரு 2 கரண்டி மட்டும் இது போல் இப்படி லைட்டாக நசுக்கி விட்டுக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க, அதனால் நான் நசுக்கி உள்ள. உங்களுக்கு அந்த மாதிரி வேகலை அப்படின்னா ஒரு 2 கரண்டி வந்து நீங்கள் நசுக்கி விட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. அது எதுக்காக நம்ம நசுக்கி விட்றது அப்படின்னா, அந்த பச்சை மிளகா வந்து அரைச்சி சேர்த்துருக்குறேங்க. அதோட காரத்தன்மை வந்து அதிகமாக தெரியாமல் இருக்கிறக்காக வேண்டி இந்த பருப்போட கலந்து வர்றப்ப அந்த மெது மெதுன்னு அந்த பருப்போட கலந்து வர்றப்ப அதிக காரம் வந்து நம்மளுக்கு தெரியாதுங்க. அதுக்காக வேண்டி கொஞ்சமாக அது போல் ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் நம்ம மசிஞ்சு வரல வெந்து வரல அப்படின்னா மட்டும் நசுக்கி விட்டோம்னா நம்மளுக்கு அது கலந்து வந்துருங்க. அப்போ காரம் வந்து குழந்தைகளுக்கு தெரியாதுங்க. அந்த மாதிரி வர்றப்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போது நம்ம நவராத்திரி கொலு சீசனில் ஒரே மாதிரி சுண்டல் வெங்காய மிளகாய் போட்டு தாளித்து கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் ஒரு நாளைக்கு மசாலா சுண்டல் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டைஜஸ்ட் ஆகுங்க. சீரகம், மல்லி, புதினாலாம் சேர்த்துருக்கறனால குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்குறப்ப. பாருங்க, இது போல் நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர்ற ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து இதில் இருக்குங்க. நம்மளுக்கு மல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சது வந்து அவ்வளோ சூப்பராக மனம் வந்து ஃப்ளேவர் வந்து கொடுத்துட்ருக்குதுங்க. அது கூட நம்ம இப்போ பெருங்காயமும் வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக வேண்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா இஞ்சி வந்துருச்சுங்க நம்மளுக்கு ஒரு நிமிஷம் கிளறுனதுலையே. இப்போ நாம் துருவி வச்சுக்கிற தேங்காய் துருவல் வந்து சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. அந்த தேங்காய் வந்து இருக்கிற தண்ணியும் நம்மளுக்கு இஞ்சிட்டு நல்லா ஒரு பாருங்கள் சூப்பராக ஒரு ஜூஸியான சுண்டல் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க.
பாருங்க, இது போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிட்டு பாருங்கள், உதிரி உதிரியாக நம்மளுக்கு சூப்பராக வந்து சுண்டல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மசாலா சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க வெள்ளை பட்டாணியில். நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இது போல் டிஃப்ரெண்ட்டாக மசாலா சுண்டல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நவராத்திரிக்கு நம்ம வந்து டெய்லி ஒரு சுண்டல் செய்கிறப்ப இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வந்தவங்களும் எல்லாருமே நம்மளுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நெய்வேத்தியமெல்லாம் முடிஞ்ச முன்னாடி பூஜைக்கு வச்சுட்டு கடைசியாக வந்து நீங்கள் பரிமாறுறப்ப வந்து கூட கொஞ்சமாக பச்சை வெங்காயத்தை மேலே தூவிட்டு கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போலயே நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.